ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் குரு சுக்கிரன் டிவில. தொடர்ந்து நம்முடைய செல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியையும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவான். இதனால் வரைக்கும் சுக்கிர பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசத்தை விட்டு அவர் நல்லா பலமா இருக்கிறார். ஆட்சி பலத்துல கால புருஷனுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இதுல என்ன ஸ்பெஷலான ஒரு 3 யோகம் இருக்குது. சூரிய புத ஆதித்ய யோகம், அதாவது புதன் உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் பலமா இருக்கிறார். இந்த யோகமும் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? சுக்கிரபகவான் ஆட்சி பெற்ற சுக்கிரபகவான் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அடுத்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானா இருக்கார், வக்ரமா இருக்கார், அவர் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் யார் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கோ அப்ப பாருங்க டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிரன் ஏதாச்சும் யோகத்தை கொடுப்பாருன்னா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை எல்லாமே காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார் அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலயுமே லாபகரமான ராசி எதுனா கும்பராசி தான் சொல்லணும். ஏன் இந்த ராசியை லாபகரமான ராசிங்கிறாங்க? ஏன்னா இதோடைய உருவத்தை பாருங்க, கலசத்தை கொடுத்துருப்பாங்க. இதோடைய உருவம் கலசம். அப்ப எதுலையுமே பாருங்க, இவங்க எங்கே போனாலும் அந்தஸ்து கௌரவம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க. அப்ப எதுலையுமே நல்ல அறிவாற்றல், இவங்க மாதிரி யாருமே யோசிக்க முடியாது. எந்த வேலை கொடுத்தாலும் அதை பிடிவாதம் பண்ணி அந்த வேலையில இறங்கிட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதுதான் கும்பம். அதான் அந்த கலசத்தோடைய உருவத்தை அதுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயத்துல முடிவு பண்ண அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை கும்பத்துக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவான் எடுத்துட்டு அந்த அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். நம்முடைய களத்திர சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உல்லாச பயணத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இசை, நடனம், நாட்டியம் எல்லாத்துக்குமே இந்த சுக்கிர பகவானுடைய தயவு கண்டிப்பா வேணும். நம்ம ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருக்கோம், அந்த ஆசையை வளர்த்துறதே சுக்கிர பகவான் தான். திடீர்னு பாருங்க, ஜாதகத்துல சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்துட்டா டக்குன்னு பாருங்க, ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதா? ஏன்னா சுக்கிர திசை வராது, சுக்கிர புத்தி வரும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு. திடீர்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல கொடுத்துட்டு போயிடுவாரு. அதான் சுக்கிரனுடைய ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவாக ராசியில பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மீன ராசியில அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ரிஷப ராசியில அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது மிதுன ராசியில அடுத்து எட்டாம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல பலமாவார். குரு பகவான் நல்ல ஒரு பலமாகக்கூடிய இந்த டைம் அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி நல்லா பாருங்க, நாலாம் வீட்டு கேந்திராதிபதி. நாலுங்கிற வீடு, இடம், பூமி, சுகம், வண்டி, வாகனம், பூமி எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். அடுத்து என்ன, ஒன்பதாம் இடத்து அதிபதி உங்களுடைய தந்தை, ஆன்மீகம், நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள், வெளியூர் பயணங்கள், சிறு சிறு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், நல்ல ஒரு ஒழுக்கம், இதெல்லாமே காட்டக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு சுக்கிரன் யோகமான கிரகம், அதாவது கும்பராசிக்கு மட்டும். இப்ப சுக்கிரன் பத்தி பேசணும், உங்க லக்னத்துக்கு பாத்துங்க. எல்லாருமே கும்பராசிக்காரங்க வந்து ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. கும்ப லக்னம் கும்பராசிக்கு மட்டும் இது பொருந்தும். மத்த லக்கணமா இருந்தா பாத்துங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்கான்னு பாத்துக்கிட்டு பலன் கரெக்டா இருக்கும். ஏன்னா இவர் நல்ல கிரகம் தான், நல்ல கிரகம். அது ஒன்பதாம் இடத்துல அவர் ஆட்சி பலம். இதுதான் இங்க ஸ்பெஷலே. நல்லா பாருங்க, ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலத்துல சுக்கிர பகவான் பலமா உட்காந்துருக்காரு. இனிமே நான் இருக்கிறேன் உனக்கு அப்படிங்கிறாரு. ஏன்னா நிறைய பேருக்கு கும்பராசிக்காரங்க ஜென்ம சனி சும்மா அடியே சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க. நிறைய போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், அவமானம், பிரச்சனைகள் எல்லாமே பார்த்துட்டாங்க கும்பராசிக்காரங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்களுக்கு மட்டும்தான் இதை எடுத்துக்கணும், எல்லாத்துக்குமே எடுத்துக்க கூடாது. சரிங்களா? சனி பகவான் சரியில்லாத நபர்கள்லாம் ஒரு சில தடைகளை கண்டிப்பா கொடுத்தார். எங்க என்ன பண்ணுவார் அவர்? சனி எங்கெல்லாம் பாக்குறாரோ அங்கெல்லாம் பிரச்சனை கொண்டு பண்ணார். ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை வச்சாரு, சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை வச்சாரு. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு இது மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்த கும்பராசி அலைய விட்டு அப்படியே ரொம்ப நேரம் அலைய விட்டுருப்பாரு. அடுத்து வேலையை தாமதப்படுத்தியிருப்பார். நிறைய பேருக்கு தாய்மாமன் ஒருவட்ட விரிசல் வந்திருக்கும், வேலை உதவியத்துல பிரச்சனை வந்திருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும், இல்ல கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும். இது மாதிரி நிறைய ஒரு தடையில ஒரு சில பேர் கொடுத்திருப்பாரு. மனைவி ஸ்தானத்தை பாக்குறாரு, அப்படியே மனைவி அப்படியே நண்பர்கள் எதிரியா இருந்திருப்பாங்க, மனைவி எதிரியா இருந்திருப்பாங்க, கணவன் எதிரியா இருந்திருப்பாங்க. இது மாதிரி நிறைய ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி நிறைய தடைகளை ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா இந்த அமைப்பை கொடுத்துருப்பாரு. இது எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க, தயவு செய்து சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லாத மட்டும்தான் இதை பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா லாபம், வருமானம், இன்கம் இது எல்லாத்தையும் முடக்கினார். எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை, எல்லாமே செலவா வருது. குடும்பத்துல எல்லாமே செலவு பண்றப்ப ஒரு நிறைய தடையில கொடுத்துட்டாரு. இனிமேல் எந்த ஒரு தடையும் வராது. எல்லாமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. கரெக்டா நீங்க பிளான் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஏன் ஜெயிக்கலாம், என்ன காரணம் உங்களுக்கு பாருங்க. சுக்கிர பகவான் ஒவ்வொரு நட்சத்திரம் சூப்பரா போறாரு. ஏன்னா அவர் துளாராசியில இருக்காரா, ஃபர்ஸ்ட் போகும் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம், அது சுவாதி விசாகம். சித்திர நட்சத்திரத்துல போகும்போது பாருங்க, அஞ்சாம் வீடு பஞ்சமாதிபதி சாரத்துல போறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்குன்னா இந்த அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்துடும். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும். ஏன்னா வழக்குக்குள்ள கிரகம் இங்க புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு, எங்க 8ஆம் பாவத்துல சூரியனோட சேர்ந்திருக்காரு. அப்ப அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு அனுகூலமா அமையணும், இதுதான் விதி. அப்ப எப்ப கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடம் இது சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்குனா ஒரு பிரச்சனை ஒரு முடிவாகும். நிறைய பேர் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இப்ப வாங்கி தான் ஆகணும், வீடு கட்டி தான் ஆவாங்க. ஏன் 4ஆம் வீடு 9ஆம் இடத்துல கட்டி தான் ஆகணும். எங்க பணமே இருக்காது, காசு பணமே இருக்காது, ஆனா பணம் வரும். தசாபுத்தி நல்லா இருந்துட்டா கண்டிப்பா கிடைக்கும். எப்படிதான் கிடைக்கும் சொல்ல முடியாது, ஆனா கிடைக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற கூடிய யோகமும் சூப்பரா இருக்கும். பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். ஏன் பொருளாதாரம் நல்லா இருக்கும்? ரெண்டாம் வீட்டு அதிபதி யாரு? குருவா. குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? இப்பைக்கு மிருகசீரத்துல போறாரு. அந்த அதிபதி செவ்வாய் எங்க இருக்காரு? 5ஆம் இடத்துல பஞ்சமாஸ்தானத்துல இருந்து 11ஆம் இடத்தை அவர் 7ஆம் பார்வையை பாக்குறாரு. இப்ப பாருங்க, இடத்துல காசை போடுவாங்க, நகையில காசை போடுவாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஒரு பணத்தை பொருளாதாரத்தை பயங்கரமா வளர்த்துட்டுருவார் கும்பராசிக்கு. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி நிறைய செலவு பண்ண வைப்பார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை, இனிமே பிரச்சனை இருக்காது, கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை சுகபோகமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா இருக்காது. மருத்துவ செலவெல்லாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் வருது இந்த நேரத்துல.
அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், வேலையில உத்தியோகத்துல ஒரு சின்ன சேஞ்ச் நடக்கும். நான் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும், இல்லை வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், இது மாதிரி அமைப்பு இருந்தால் சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா பார்த்துக்குங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அவர் 9ஆம் இடத்துல இருந்து முயற்சி ஸ்தானத்தை 3ஆம் பார்வையா 7ஆம் பார்வையா 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், ஒரு நல்ல ஒரு மாற்றம், ப்ரொமோஷனா ஒரு மாற்றம். நிறைய பேர் ப்ரொமோஷன் வெயிட் பண்ணலாம், ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கரெக்டாக அரசாங்க வேலை எழுதுங்க. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வருது. அரசியல்வாதிங்க சூப்பரா இருக்கும். திடீர்னு பதவி உயர்வு இது மாதிரி நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விபரீத லாட்டரி யோகங்கள் இருக்கா இல்லையா? ஏன் இல்லை? சூப்பரா இருக்கு. ஏன் விபரீத லாட்டரி யோகங்கள் இருக்குங்கிற 5ஆம் இடத்துல செவ்வாய் பலமா இருக்கிறார். அவர் இருந்து 11ஆம் இடத்துல லாபத்தை பாக்குறாரு. சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அடுத்து 8ஆம் இடத்துல உச்சமா இருக்கார் புதன், புதாதித்ய யோகம் இருக்கு. அப்ப வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்டரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் வரக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. Commission agency business, real estate business, share marketing, அடுத்து மருத்துவத்துறை, இது எல்லாமே பட்டைய கிளப்பக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வண்டி வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நான் மெயினா பெண்களுக்கு பாருங்க, எல்லாமே விளையாட்டு துறையா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்டனத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி தன்னம்பிக்கை நின்று போராடி வெல்லக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா எடுக்கக்கூடிய முயற்சியா வெற்றியா இருக்கும். உங்க நட்சத்திரத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப சுபகாரியம் வீட்டுல பண்ண போறீங்க, வேலையில மாத்த போறீங்க, வேலை இடத்த மாத்த போறீங்க, உத்தியோகத்துல உயர் பதவி வருது, தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு, படிப்பு கல்வி நல்லா கொடுக்குறாரு, அரசாங்க சம்பந்தமா அனுகூலம் கொடுக்குறாரு, லாபத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே நல்லா வெற்றியா வரும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற நல்லா இருக்கும், வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான சிந்தனை, பயங்கரமா யோசனை, மைண்டு பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க, நல்லா யோசிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வண்டி வாகனம், வீடு, இடம், பூமி, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வருது. இனிமேல் பண வருமானம் சூப்பரா இருக்கும். ஏன்னா ராகு போகக்கூடிய நட்சத்திரம் உத்தரட்டாதி, உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல போறாரு. அப்ப உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், பொதுமக்கள் நல்ல பேரு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அடுத்து வீடு கட்டுறது, லாபத்தை பாக்குறது, எல்லாமே எல்லாம் யோகமா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி, அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், அரசியல் தொடர்பு, இது எல்லாமே சூப்பர் அனுகூலமாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, வித்து கொடுத்து போறவங்க, ஒரு தன்மையான குணம் இருக்கும், ஒரு இரக்க குணம் உங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இவங்களுக்கு இனிமே எல்லாமே ஒரு வெற்றியா வருது. செவ்வாயோட கால்களை போறாரு. அப்ப தொழில லாபத்தை கொடுக்குறாரு. மாமனார் மாமியார் உறவு மூலம் நல்ல அனுகூலம் வருது. சகோதர உருவட்ட நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்குது. சுபகாரியம் வீட்டுல பண்ண போறீங்க.
புரட்டாசி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுபகாரியம் பண்ணக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்பு கல்வி சம்பந்த ஒரு விஷயம், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். தொழில லாபம், இது எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.